நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து 9ஆம் நாள் வேல் மாறல் பூஜை நடக்க போகுது. வெற்றிலையெல்லாம் வைக்க போகிறதில்ல, வெற்றிலை வைக்கல, பூ போடலை. இன்றைக்கி பூ வாங்கிட்டு வர ஆள் இல்லை. அதனால் நேற்று போட்ட பூவோடவே இன்றைக்கி இருக்கிறாங்க. ஓம் சாய்ராம், ஓம் சரவணபவ. நற்பவி. நற்பவின்னா அதுக்கான அர்த்தம் கண்டிப்பாக கேட்பீங்க. நற்பவினா நல்லதே நடக்கட்டும், நல்ல பலன்களே கிடைக்கட்டும்ன்ற அர்த்தம் தான். இன்னைக்கு 9ஆம் நாள் பூஜையை, வேல்மாறல் பூஜை, தீப தூப ஆராதனை காட்டி நம்ம முடிச்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். சரி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.
தெய்வம் நீ. சிறுகுறையேதும் இல்லாமல் குலம் காத்து என்னாலும் அருள் செய்யும் பெருவள்ளல் நீ.
ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.
மலைதோறும் படை வீடு இருந்தாலும் முருகா என் மன வீடு வந்து அமர்வாய்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
நீ மயிலேறி விளையாடி சுவையான தமிழ் பாடல் கனிவோடு தந்து அருள்வாய்.
நம்மளே பண்ணிடலாம். ஓம் சரவணபவ. திருப்போரூர் கந்த சுவாமிக்கு அரோகரா, திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா, திருப்போரூர் வெற்றி வேலனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா, பழனிமலை முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, வடபழனி முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையென தக்க, பார்க்க பார்க்க பாவம் பிடிக்கும். காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு கவலை இல்லை, முருகா முருகா என்றழைத்தால் என்னப்பன் முருகன் ஓடோடி வருவான். அரோகரா, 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 அரோகரா. செந்தில் ஆண்டவனே, கந்த பெருமானே, வடபழனி முருகனே, அப்பா ஓடோடி வா சாமி. முருகா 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 முருகா, அப்பனே ஞான பண்டிதா வா, முருக பெருமானே வா, காட்சி கொடு சாமி. கனவிலும் நினைவிலும் நீயே வரணும் முருகா, காட்சி கொடு சாமி. ஓம் சரவணபவ, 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 ஓம் சரவணபவ. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையென தக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபர. கந்த சுவாமி அப்பனே ஞான பண்டிதா, என் கவலையெல்லாம் தீர்த்து வை அப்பா சுவாமி. நோய் நொடிமா இருக்கிற மக்களுக்கு நோய் நிவர்த்தி பண்ணு அப்பா. எல்லா கஷ்டங்களையும் கொடுக்குற எல்லா மனிதர்களுக்கும் அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கணும் சாமி. எல்லாருடைய வேண்டுதலும் பலிதமாகணும் அப்பா முருகப்பெருமானே. ஒவ்வொரு வேண்டுதலும் ஒரு ஒருவருக்கும் ஒரு ஒரு வேண்டுதலும் இருக்கும். கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுங்க சாமி. இந்த வேல்மாறல் பூஜை நல்லபடியாக வெற்றிகரமாக 48 நாள் முடியணும் அப்பா. எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லபடியாக முடிச்சு கொடுங்க சாமி. முருகப்பெருமானே, கந்த பெருமானே, எவ்வளோ பேருக்கு குழந்தை இல்லாத இருக்குது, அத்தனை பேருக்கும் குழந்தை வரத்தை கொடுங்க சாமி. திருமண வரத்தை கொடுங்க சாமி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. கந்த சுவாமிக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா, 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 அரோகரா. பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா.
முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்தி குருவித்து குருவரை என ஓதும். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்தி குருவித்து குருவரை என ஓதும். முக்கட்பரமற்கட்டுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூவர் கத்தமரரும் அடிபேட பத்து தலை தத்த கடைதொடு.
மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. ஓம் சரவணபவ.
நீங்க எதுவும் சொல்லாம இருக்கீங்க?
இப்போ தீப ஆராதனை காட்டிக்கலாம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவண, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. இப்போ திருஷ்டி கழிச்சிக்கலாம். முருகன் அழகன் இல்லையா, அதனால திருஷ்டி கழிச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த 48 நாள் வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம். அது எப்படி பண்ண?